ಥ್ಯಾಂಕ್ ಯು ಎಲ್ಲ ನಮಸ್ಕಾರ ಕಡೆಶಿಯ ಮಾತಾಡಿ ಬಿರ್ಕೋದು ನಾವು ಒಬ್ಬತ್ತ ನೆನ್ಸಿ ನಿಂದು ಯಾಕೆಂದಲೇ ಎಲ್ಲಿ ಗವಾ ಹಿಡಿದೆಯೋ ಅಲ್ಲಿತಾ ಇಲ್ಲಾ ನಂಗೆ ಒಂದು ವಾಯ್ಪು ಕಡೆಶಿಯ ಎಲ್ಲ ಮೇಡಯೋಗ್ಯೂ ಇದ್ದೀಯೇ ನೀ ಆ ಸ್ಪೋರ್ಟ್ಸ್ ಮೇಡಗೆ ಹೋದಾರಿ ಕಲ್ವಿಗೆ ಹೋದಾರಿ ಇತ್ತ ಮಕ್ಕಳ ನಗಲ್ಚಿ ಮೇಡೆಗೆ ಬಂದಾರಿ ರೀ ಅದೇಂದು ಒಂದು ಕುಣ್ಣ ಕುಣ್ಣಕೂಶ ನಾವು ஆனால் ஃபேஸ்புக் தரதில் இது எல்லாம் வந்துடுறவா அது உண்மையிலே நீங்கள் ஏனமாடியாரின்னு கேட்டேன் நான் இதே தமா நான் ஏனமாட்டேன்னு நானே அறிவில் இருந்தேன் சரிண்ணா இத்தமாக மேடையெல்லாம் போய் மை கேசி கோட் சூட்டில் வைக்கி மாற்றாடுறது ஏன கப்புதுன்னு கேட்டுப்பிட்டா எனக்கு சத்தியவாக பதில் இல்லை அட இது ஒன்று கல்வி அடையா அத்தை யோசனை பண்ணி நோடுதே ஆ கல்வி ஏன்னா இருந்தால ஒன்று துறையை நாங்கள் தேர்ந்தெடுத்தி அதனோ கன்சிஸ்டண்ட்டாகவோ டிசிப்ளின்டாகவோ ನಂಗೆ ಪರ್ಫಾಮ್ ಮಾಡಲೆ ಲೈಫ್ನೋವ ನಂಗೆ ಎಲ್ಲಾಗೂ ಸಕ್ಸಸ್ ಸಿಕ್ಕಿರ ರಂಡಾಯಿರತಿ ಒಂಬತ್ತು ಸಿನ್ನದ ಮಣ್ಣು ಒಂಬೈನು ಚಾನಲ್ನಾಗೆ ಆ್ಯಂಕರಾಗಿ ನ ಲೈಫ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡಿ ಮೆಲೆ ಮೇಲೆ ಮೆಲೆ ಮೇಲೆ ನಾ ಬಂದು ಆ್ಯಂಕರು ಒಂದು ಒಂದು ಮೋಟಿವೇಶ್ನಲ್ ಆಗಿ ಇಂದು ಇದೇ ಪ್ಯಾಷನ್ನ ನಾ ಒಂದು ಕಾಲೇಜ್ನೋಗಿ ಸ್ಕೂಲ್ನ ಹೋಗಿ ಮಾತಾಡೋಣೆ ಒಂದು ಅರ್ ಅವರು ಒಂದು ಅವ್ರಿಗ ಐದು ಸಾವಿರ ರೂಪಾಯಿಯಿಂದ ಇಂದು ಇಪ್ಪತ್ತೈದು ಸಾವಿರ ರೂಪಾಯಿ ಗಿಟ್ಟ ನಾನು ಸಂಭಾರ ಇಂದಿನ ಜನ್ರೇಷನ್ಗೂ ನಂಗೆ ಸಮುದಾಯ மக்களுக்கு ஏகோதே என்னதுல சிங்கரை ஒட்டியதவக்கெல்லாம் சினிமா நடிகராக போகுது முடியா ஃபோன் பீத்தவக்கெல்லாம் டைரக்டர் ஆப்பது முடியாது இது இந்த ஆடோ கன்சிஸ்டன்சி டிசிப்ளின் ரெஸ்பான்சிபிலிட்டி நாங்கள் கடதை நீங்கள் பிரதிபலிச்சோதோ ஒன்றொந்தோ நாங்கள் சமுதாய நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் இந்த வி படுகாந்த ஆரம்பிச்சு நாணி அறக்கட்டளை ஆரம்பித்து ஆ தலைப்பு நோக்கியே எல்லாவையும் இ குனைவசார் ஆடோ ஒன்றே ஒரு விஷயம் கன்சிஸ்டன்சி டிசிப்ளின் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி இதுனால் நாங்கள் தலைமுறைகோ இல்லை வந்து ப வருங்கால ஜென்ரேஷன்ஸ் அண்ட் லீடர்ஸ் நீங்கள் எல்லாேரும் ஃபாலோ மாடி ஒன்று மிகப்பெரிய சக்ஸஸ் ஆப்பதோ நிறைய சில விஷயங்கள் நான் மேடையாக மாத்தாடனே தீட்டு நெகட்டிவ் விஷயம் மாற்றாடியாரா இன்றோ போர்த்தி முருகேஷனை மாற்றி எசுர்னோ காட விஷயம் மட்டும் நான் ஏ பிரிக்கிம்னே நான் நீ நான் தனி நீ தனியாக இதில் ஏதோ வெற்றியா புதலை நான் நீ நீ நானாகவோ இப்பனே நானி உந்தாப்பினே வெற்றி நங்க வசா ஆறாம் தேகி படுகா படுகாவுக்ககா மென்மேலும் வாழ்த்துக்கள் ஏகிந்தோ ஈ அறக்கட்டளகா இந்து ஜனனோகே ஆதி சமீப்பு சார்புனோகே ஒன் ஐந்து சாயிரூபானவோ என்னை கூட வந்துப்பா கள்ளக்கோர சிவனா டாக்ஸன் சார்புனா ஒன்று ஐந்து சார் ரூபாய் ஏயிந்தோ மணிவன் அக்கள் ஏகோது இடையே புடல இனி ஒன்று இங்கே மாடுறதுக்கும் இல்லை ஆள பப்ப வருஷ நடுவா நிகழ்ச்சிகா எங்கள் எரடான அதே சிவசங்கரோ மாணி சார்புனோகே ட்ராஃபி ஸ்பான்சர்ஸோ அவாஜ் ஸ்பான்சர்ஸ் பெஸாகவும் எங்கே தீந்தி எம்னா கைமுகுதி ஐந்தோ நிறைய திறைய இருத்தாரே அவக்கெல்லாம் நான் வந்து தலைவணங்கி ஒப்பில் ஜாமாரா நன்றி இந்தோ மெம்மேலும் வாழ்த்துக்கள் அடைஞ்சோதோ நீங்கள் மாறாம்போதோ இது ஜஸ்ட் ஒன் எக்ஸாம்பிள் யாராக இந்தாடோ நீங்கள் ரியலேஸ்டிக் எடுத்து ஓடோதோ மெம்மேலும் Sirap sirap ke waltaq thank you thank you thank you